பதினாறு வயசுல நூறு கோடி ரூபாய் சம்பாதிக்க முடியுமா? அறுபது வயசு ஆனாலும் என்னால சம்பாதிக்க முடியாது அப்படின்னு சொல்றது எனக்கு புரியுது. ஆனா பதினாறு வயசுல ஒரு சின்ன பொண்ணு நூறு கோடி ரூபாய்க்கு வந்து ஒரு நிறுவனரா இருக்காங்க. சோ அவங்கள பத்தி தான் இன்னைக்கு நான் பகிர்ந்துக்க போறேன். அவங்க யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா பிராஞ்சலி அவஸ்தி. சோ இவங்க இப்போ எங்க இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா புளோரிடால, யூஎஸ்ஏல இருக்காங்க. ஆனா நம்ம இந்தியாவை சேர்ந்த ஒரு பெண் தான் இவங்க. எப்படி நூறு கோடி ரூபாய் சம்பாதிச்சாங்க அப்படின்னு தானே கேக்குறீங்க. ஏழு வயசுல இருந்தே கோடிங் நாலேஜ் இவங்களுக்கு அதிகமா இருந்திருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னா இவங்களுடைய அப்பா தான். சோ ஒரு கட்டத்துக்கு மேல என்ன பண்றாங்க அப்படின்னா இந்தியால இருந்து அமெரிக்காவுக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. அங்க புளோரிடால இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டியில வந்து மஷின் லேர்னிங் வந்து இன்டர்ன்ஷிப் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்துல ஆராய்ச்சி பண்றதுக்கு அவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிளா இருந்திருக்கு. அந்த நேரத்துல வந்து நாம ஏன் வந்து ஒரு ஏஐ உருவாக்க கூடாது அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஐடியாவை வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா கிரவுட் ஃபண்டிங் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட மூணு புள்ளி ஏழு கோடி ரூபாய் வந்து கிரவுட் ஃபண்டிங் பண்ணி ஒரு கட்டத்துல அதை வந்து delv AI அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து உருவாக்க ஆரம்பிக்கிறாங்க தன்னோட பதினாறு வயசுல. ஸோ ஏழு வயசுல கோடிங் நாலேஜ் அதிகமா இருக்கு, பதிமூணு வயசுல இன்டர்ன்ஷிப் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, பதினாறு வயசுல ஏஐ அப்படின்னு ஒண்ணு உருவாக்குறாங்க, delv AI அப்படின்ட்டு. இப்போ அதோட மதிப்பு பாத்தீங்க அப்படின்னா நூறு கோடி ரூபாய். ஸோ இதுதான் வந்து பிராஞ்சலி அவஸ்தி பண்ணியிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம். நம்மள பல பேர் பதினாறு வயசுல என்ன பண்ணிட்டு இருப்போம் அப்படின்னா எப்படா ஸ்கூல் லீவ் விடுவாங்க, எப்படா நாம விளையாடலாம் அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருப்போம். ஸோ இவங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.